அன்போடு அழைக்கின்றேன்.
المرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد. بسم الله الرحمن الرحيم. ورتل القرآن ترتيلا صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلم أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. இந்த நிகழ்வுகளை ஒழுங்கமைத்து இந்த இடத்திலே தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த கலாபீடத்தினுடைய அதிபர் முகமது சனா சர்க்கி மௌலவி அவர்களே, இந்த நிகழ்விலே அதிதிகளாக எங்களோடு இரண்டர கலந்திருக்கின்ற எங்களுடைய பிரதேச செயலகத்திலே நிர்வாக உத்தியோகத்தராக கடமையாற்றுகின்ற அன்புக்குரிய ஆசான், ஒரு காலத்திலே இந்த ஊரிலே கற்றல் செயற்பாட்டிலே பல மாணவர்களை உருவாக்கிய எங்களுடைய ரசாக் அவர்களே, இந்த நிகழ்விலே இன்னுமொரு மிக முக்கியமான அதிதியாக கலந்து கொண்டிருக்கின்ற இறக்காமம் ஜமியத்துல் உலமா சபையினுடைய தலைவரும் அம்பாறை பிரதேச செயலகத்தினுடைய சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தருமாகிய வஹாப் இஸ்லாஹி அவர்களே, அதே போன்று இந்த நிகழ்விலே ஒரு அதிதியாக கலந்து கொண்டிருக்கின்ற மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையிலே கடமையாற்றுகின்ற எங்களுடைய திருமதி பெரோஸ் அவர்களே, அதே போன்று கலாசார உத்தியோகத்தர் அவர்கள் இந்த இடத்திலே ஒரு அதிதியாக கலந்து கொண்டிருக்கிறார் முகமது ஆரிஃப் அவர்களை இந்த இடத்திலே விழித்துக் கொண்டு, எங்களுடைய ரோயல் கணிச கல்லூரியினுடைய அதிபர் பஜிர் சார் அவர்கள் இந்த இடத்திலே சமூகம் அளித்திருக்கிறார்கள். அன்னவர்களையும் விழித்தவனாக எங்களுடைய ஜாமி சையார் ஜும்மா பள்ளிவாசலுடைய தலைவர் அவர்கள் இந்த இடத்திலே இருக்கிறார்கள். அவர்களையும் விழித்துக் கொண்டு எங்களுடைய அகதியா பாடசாலையினுடைய அதிபராக கடமையாற்றுகின்ற ஆசிரியர் ரிஸ்லி மௌலி அவர்கள் இந்த இடத்திலே இருக்கிறார்கள். அதே போன்று எங்களுடைய மன்போர் எங்களுடைய சலபி அரபு கல்லூரியினுடைய ஆசான் இந்த இடத்திலே நஜாத் அவர்கள், அவரோட மதனி இந்த இடத்திலே வருகை தந்திருக்கிறார். அவரையும் விழித்துக் கொண்டு இந்த இடத்திலே இருக்கின்ற ஏனைய அதிதிகளே, பெற்றோர்களே, மாணவ செல்வங்களே, குறிப்பாக இந்த பாடசாலையிலே இந்த மதரசாவிலே கடமை ஆற்றுகின்ற ஆசிரியர் பெருந்தகைகளே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் சுபசோபனம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு ஐந்து அல்லது ஏழு நிமிடங்கள் மாத்திரம்தான் இந்த இடத்திலே உரையாற்றிவிட்டு என்னுடைய இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எனவே உங்களுடைய பிள்ளைகளை கொஞ்சம் அமைதியாக வைத்திருந்தால் மிகவும் உதவியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
அன்பானவர்களே, மிகவும் சந்தோஷகரமான ஒரு நிகழ்விலே நாங்கள் இணைந்திருக்கிறோம். எங்களுடைய ஊரை பொறுத்தவரையிலே இப்படியான ஒரு பிரமாண்டமான அல் குர்ஆன் மதரசாவை முடித்த மாணவர்களுக்கான ஒரு பட்டம் வழங்குகின்ற நிகழ்வு என்றால் என்னை பொறுத்தவரையிலே இதுதான் முதலாவதாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். உண்மையாக சந்தோஷமாக இருக்கிறது. ஏனென்றால் இப்படியான நிகழ்வுகளுக்கு நாங்கள் அணி திரண்டு வந்திருக்கிறோம். இப்படியான நிகழ்வை எங்களுடைய ஊரிலே நாங்கள் பிரமாண்டமாக நிகழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்திலே இந்த இடத்திலே நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் என்றால் இது மிகவும் சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், இஸ்லாம் எங்களுக்கு பல நல்ல பண்புகளை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது. பல கல்வி தொடர்பான பல சிந்தனைகளை எங்களுக்கு முன்வைத்திருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா என்று சொன்னார்கள். உங்களுடைய சிறந்தவர் யார் என்றால் அல் குர்ஆனை கற்று அதனை மற்றவருக்கு கற்றுக் கொடுப்பவர் தான் உங்களிலே இந்த உலகத்திலே மிகவும் சிறந்த மனிதன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் இன்று உலகத்திலே பல்வேறு விதமான பட்டங்கள் அல்லது உயர்தரமான படிப்புகள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் நபி அவர்கள் மிக அழுத்தம் திருத்தமாக சொன்ன ஒரு விடயம்தான், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா. உங்களிலே மிகச் சிறந்த மனிதர் யார் என்றால் அல் குர்ஆனை கற்று அதுதான் இந்த மனிதர்களுக்கு வழிகாட்டுகிற வாழ்வியல், அதனை யார் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் உங்களிலே மிகச் சிறந்த மனிதர் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த பணியை இந்த சனா மௌலவி அவர்களும் அவரோடு இருக்கின்ற அந்த முஅல்லிமாக்கள் மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ஏனென்றால் எங்களுடைய பிரதேசத்திலே இது போன்ற பல நிறுவனங்கள் உருவாக வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே பிரார்த்திக்கிறோம். அடிக்கடி நாங்கள் பேசுகின்ற ஒரு விடயம்தான், இந்த இந்த மதரசாவை பொறுத்தவரையிலே நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட மாணவர்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். எனவே இது எங்களுடைய ஊரிலே இருக்கின்ற ஒரு இப்படியான மதரசாக்களுடைய பஞ்சத்தை எங்களுக்கு காட்டுகிறது என்றுதான் நான் இந்த இடத்திலே சொல்ல வேண்டும். எங்களுடைய ஊரிலே இருக்கின்ற ஒவ்வொரு ஜிஎஸ் டிவிஷனிலும் இப்படியான இந்த மதரசாக்கள் உருவாக வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் பண்பாடுள்ள விழுமியம் உள்ள நல்ல பிள்ளைகளை நாங்கள் உருவாக்க முடியும். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு தாயும் தந்தையும் தன்னுடைய பிள்ளைக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய சொத்து வீடு வாசல் அல்ல, மிகப்பெரிய சொத்து கார் பங்களா அல்ல, அல்லது காணி பூமி அல்ல. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்கின்ற மிகப்பெரிய இரண்டு சொத்துக்கள் இருக்கின்றன, அவைகள் தான் மிகப்பெரிய சீதனம். என்ன தெரியுமா? ஒன்று, உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற நல்ல கல்வி. இரண்டாவது, உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற நல்லொழுக்கம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அன்பானவர்களே, நேற்றும் இந்த மண்டபத்திலே ஒரு பிரமாண்டமான ஒரு நிகழ்விலே நாங்கள் கலந்திருந்தோம். அது எங்களுடைய பாடசாலை கல்வியினுடைய ஒரு அடைவை இந்த இடத்திலே நாங்கள் பறைசாற்றுகின்ற ஒரு நிகழ்விலே கலந்திருந்தோம். இன்று மதரசாவினுடைய ஒரு அடைவை இந்த உலகத்துக்கெல்லாம் காட்டுகின்ற ஒரு நிகழ்விலே நாங்கள் கலந்திருக்கிறோம். இங்கே இன்னும் ஒரு விடயத்தை நான் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்த வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள் ஒரு ஹதீஸிலே, நீங்கள் மரணித்ததற்கு பிறகு கூட உங்களுக்கு நன்மை பயக்கின்ற விடயங்கள் தொடர்பாக சொல்லுகின்ற போது ஒரு விடயத்தை சொன்னார்கள், இல்முன் யுந்தஃபஉ பிஹி என்று சொன்னார்கள். பிரயோஜனமான கல்வி, அது மொழியாக இருக்கலாம், அது வேறு கணிதமாக இருக்கலாம், அல்லது வெவ்வேறு விதமான கல்வியாக இருக்கலாம். மனிதர்களுக்கு பிரயோசனம் அளிக்குமாக இருந்தால் அவைகள் உங்களுக்கு மறுமைக்கும் நன்மையை தேடித்தரும் என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, இந்த இடத்திலே நான் சில விடயங்களை ஞாபகப்படுத்த வேண்டும். இங்கே மௌலவி அவர்கள் தன்னம் தனியாக நின்று இந்த விடயங்களை செய்து கொண்டிருக்கின்ற பல விடயங்களை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எங்களுடைய ஒத்துழைப்புகள் இருந்தாலும் அவைகள் போதுமானதாக இருக்கிறதா என்கின்ற ஒரு குற்ற உணர்வோடு தான் நான் இந்த இடத்திலே இருக்கிறேன். ஏனென்றால் இப்படியான நிகழ்வுகளை நாங்கள் இன்னும் இந்த ஊரிலே மிக பிரமாண்டமாக செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அன்பானவர்களே, ஒரு குடையின் கீழே எங்களுடைய இந்த ஊரிலே எல்லா ஜிஎஸ் டிவிஷனிலும் இப்படியான சில விடயங்களை ஏற்படுத்த வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு இந்த ஊரிலே இருக்கின்ற பொறுப்பு வாய்ந்தவர்களுக்கு இருக்கின்றது, பள்ளி நிர்வாகிகளுக்கு இருக்கின்றது, உலமா சபைக்கு இருக்கின்றது, ஏனைய பொறுப்புகளிலே இருக்கின்றவர்களுக்கு இவற்றையெல்லாம் ஒன்றிணைத்து இப்படியான நிகழ்வுகளை எங்களுடைய ஊரிலே நடத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. குல்லுக்கும் ராயின் வகுல்லுக்கும் மசூலா, நீங்கள் அனைவரும் பொறுப்புதாரர்கள், உங்களுடைய பொறுப்புகளை பற்றி மறுமையிலே நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே அவற்றுக்கு நாங்கள் சரியாக பதிலளிக்க வேண்டுமாக இருந்தால் இந்த நிகழ்வுகளை நாங்கள் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இந்த சின்ன சிறுகளுடைய நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கின்ற போது நபி அவர்கள் சொன்னார்கள், குல்லு மௌலிதின் யூலது அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம், எல்லா குழந்தையும் பிறக்கின்ற போது ஒரு இஸ்லாமிய நிலையிலே தான், நல்ல நிலையிலே தான், சாந்தமான அமைப்பிலே தான் அவைகள் பிறக்கின்றன. அபவை, அதனுடைய பெற்றோர் தான் அந்த பிள்ளைகளை ஒரு நசாராணியாக அல்லது கெட்ட கெட்ட நடத்தைகளை உடையவர்களாக மாற்றுகிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
எனவே எங்களுடைய பிள்ளைகள் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அமானிதங்கள் இன்று இருக்கின்ற இந்த டிஜிட்டல் யுகத்திலே, இந்த நவீனத்துவம் மேலோங்கி இருக்கின்ற இந்த காலத்திலே பிள்ளை வளர்ப்பது என்பது மிக கடினமான ஒரு சூழலிலே நாங்கள் வாழுகின்றோம். எனவே இந்த பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக நாங்கள் மாற்ற வேண்டுமாக இருந்தால் இஸ்லாத்தினுடைய அடிப்படைகள் வழங்கப்பட வேண்டும். அவற்றை இந்த மதரசாக்கள் மிக அழகாக செய்கின்றன. இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளை இந்த பிள்ளைகள் மிக அழகாக இந்த மேடைகளிலே பிரசன்ட் பண்ணினார்கள். நாங்கள் எதை எங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோமோ அவைதான் அவர்களிலே இருந்து வெளிவரும் என்பதற்கு இந்த நிகழ்வு மிகப்பெரியதொரு சான்றாக இருக்கிறது. எங்களுடைய பாடசாலை கல்வியிலே பல பின்னடைவுகள் இருக்கின்றன. குறிப்பாக ஓஎல் பரீட்சை எழுதுகின்ற மாணவர்கள் இஸ்லாம் பாடத்திலே நாற்பதற்கு குறைய புள்ளி எடுக்கின்ற மாணவர்கள் அதிகமானவர்கள் எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற பாடசாலைகளிலே இருக்கிறார்கள். ஆய்வுகளின் அடிப்படையிலே தான் இந்த விடயங்களை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இங்கே இந்த பிள்ளைகள் முன்வைத்த பல விடயங்கள் அந்த ஓஎல் பரீட்சையில் வருகின்ற வினாக்களுக்கான விடைகளும் இவர்களுடைய இந்த செயற்பாடிலே இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்பானவர்களே, இந்த இடத்திலே நான் நீட்டிக் கொண்டு போவதற்கு நான் விரும்பவில்லை. நபி அவர்கள் கூட கற்பிக்கின்ற முறைகளை மிகச் சரியாக இந்த உலகத்துக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். செயற்பாட்டு ரீதியாக அசைவுகளின் ஊடாக அல்லது அந்த பிள்ளைகள் இயங்குவதனூடாக கற்பிப்பதுதான் ஒரு பிள்ளைக்கு மிகவும் ஆழமாக பதியும் என்பதை நபி அவர்களுடைய பல விடயங்களை எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றன. அந்த விடயங்களை இந்த பிள்ளைகளிடத்திலே நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த மதரசாவை மிகவும் கஷ்டப்பட்டுக் கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த மௌலவி அவர்களுக்கும் அவரோடு இணைந்து இந்த மதரசாவை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த முஅல்லிமாக்களுக்கும் நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவர்கள் இந்த பணியை மிக சிறப்பாக செய்வதற்கு எங்களுடைய ஒத்துழைப்புகளை நாங்கள் வழங்க வேண்டும். அவர்களுடைய கபருக்கு அவர்களுடைய நன்மை தராசிலே அல்லாஹ் தஆலா நிரப்பமான கூலியை வழங்க வேண்டும் என்று இந்த இடத்திலே பிரார்த்தித்துக் கொண்டு இந்த இடத்திற்கு என்னையும் அழைத்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றி. விரிவுரையாளர் naleem sir அவர்களுக்கு இந்த நேரத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகள்.
வேதங்கள் என்றால் என்ன? இதனை கூற வருகிறார் ஆரில் மாஜமி.